Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. எபேசியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு 21ஆம் வசனமும் சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். இந்த 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, அதாவது 16 முதல் 19 வசனங்கள் வரையில் கூறப்பட்டவைகளில் உண்மையில் நம்மால் முடியுமா? நிச்சயம் முடியும். அவ்வாறு முடியாதவைகளாக இருந்திருந்தால் தேவன் அவற்றை நமக்கு அறிவித்திருக்க மாட்டார். அவற்றை நாம் நம்பும்படி செய்திருக்கவும் மாட்டார். தேவன் இவற்றை நாம் நம்மால் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு நம் வாழ்வில் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அப்படியானால் இது ஏன் எல்லா விசுவாசிகளின் அன்றாட அனுபவமாக இருக்கவில்லை? நாம் அவற்றை உண்மையாய் விரும்ப வேண்டும் என்றும் நம்மை அவருக்கு முழுமையாய் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றும் எல்லாவற்றிலும் மன தாழ்மையுடன் கீழ்ப்படிய வேண்டும் என்றும் அவரை நம்புவதுடன் அதற்காக அவரை தொடர்ந்து நம்ப வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். 17வது வசனத்திலே நீங்கள் பார்க்கிற பொழுது, நீங்கள் பாருங்களேன், 17ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கவும் நீங்கள் அன்பிலே வேரூன்றி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்திலே நீங்கள் உங்கள் இருதயங்களிலே கிறிஸ்துவை குறித்த அன்பிலே வேரூன்றி நிற்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் யோவான் 14:21 பார்க்கிற பொழுது, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறவன் என் பிதாவிற்கு அன்பாயிருக்கிறான். நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்று அவர் கூறுகிறார். இன்னும் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்த வசனத்தினுடைய காரியங்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ரோமர் 12ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை நாம் பார்க்க வேண்டும். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்குரிய ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Excuse me. அப்ப இங்கே பார்க்கிற பொழுது நாம் 20வது வசனத்திலே பார்க்கிறோம், நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம்முடைய தேவன் நமக்காக அவர் கிரியை செய்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய நினைவுகள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இப்பொழுது ஒரு காரியத்தை விரும்பினால் அது உடனே கிடைத்து விட வேண்டும் என்று சொல்லி நாம் எண்ணுகிறோம். ஆனால் தேவனை விசுவாசித்து தேவன் அருளுகிற காலம் வரையிலும் பொறுத்திருந்து அவைகளை பெற்றுக்கொள்கிறதற்கு நாம் ஆயத்தமுள்ளவர்களாக காத்திருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். ஏனென்று சொன்னால், நினைப்பதற்கும் நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் அதிகமாய் நம்முடைய தேவன் நமக்காக அவர் செய்தருளுகிற தெய்வமாய் இருக்கிறார். அப்படி இருக்கிற பொழுது ஏதோ ஜெபம் பண்ண நடக்கல, என்ன பண்றது, நடக்கிறப்ப நடக்கட்டும் அப்படின்னு அலுத்து போகக்கூடாது, சலித்து போகக்கூடாது. தேவன் எனக்காக அவர் செய்வார். நான் சின்ன காரியம் வேண்டினேன், இதை விட அதிசயமான மிக பிரம்மாண்டமான காரியத்தை என் தேவன் செய்தார் என்று அவரை விசுவாசிப்பதே நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்கிறதான நன்மைகளுக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆகவே இந்த காலை நேரத்தில் தேவ பிள்ளைகளே, நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் கிரியை செய்ய போதுமா. நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் அதிகமாய் செய்ய வல்லமையுடைய தேவனாய் இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே எதிர்பாருங்கள், தேவனை நம்புங்கள், விசுவாசியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்தருளுவார். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய நல்ல நாமத்தை உயர்த்துகிறோம். இந்த வார்த்தையின்படி எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் விரும்புகிறதையும் எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் உம்முடைய சமூகத்தில் கேட்கிறதையும் நீர் அதிகமா எங்களுக்கு செய்தருளுகிற தெய்வமாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். பொறுப்படுத்திக் கொள்ளும் இந்த நாளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.